இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பத்தாவது அதிகாரமானது தோலா, யாயீர், இப்தா இந்த மூன்று நீதி தலைவர்களை பற்றி பேசுகிறது. தோலா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகள் மக்களை வழி நடத்தியிருக்கிறார். யாயீர் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் மக்களை வழி நடத்தியிருக்கிறார். அப்புறம் அவங்க மகனவர்கள் முப்பது பேர், அவருடைய மகன்கள் முப்பது பேர் இருந்தாங்க. அவர்களை முப்பது கழுதைகளை பயணம் வைத்தார்கள் என்பதையும் இங்கே சொல்லுகிறது. இதற்கு அப்புறம்தான் இப்தா இவர் இங்கு நீதி தலைவராக வருவதற்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை இந்த அதிகாரம் சுட்டி காட்டுகிறது. மக்கள், இஸ்ரேல் மக்கள் கடவுளை விட்டு விலகி மேற்று எல்லா தெய்வங்களையும், அது பெலிஸ்தியர், அம்மோனியர், அமலேக்கியர், அப்புறம் எல்லா எல்லா தெய்வங்களையும், சீதோனியர், எல்லா தெய்வங்களையும் வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு பணி செய்திருவதை கண்டு இதோ இந்த தருணத்தில் அவர்களுக்கு சுட்டி காட்டப்படுகிறது. இப்போ இவர்கள் மனம் வருந்தி அழுது புலம்பி, ஆண்டவரே உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோம், எங்களை மன்னியும், எங்களை விடுவியும், இவங்களை எங்களை அடிமையாக இருக்கிற ஆக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புவதையும், கடவுள் அவர்களுக்கு எதிராக நான் உங்களை விடுவிக்க மாட்டேன், நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குகிறீர்களோ அந்த தெய்வத்திடம் போய் மன்றாடுங்க, அவர்களே உங்களை விடுவிக்கட்டும் என்று சொல்வதையும், ஆனால் மறுபடியும் மக்கள் அவரிடம் வந்து அழுது புலம்பி நீங்கள்தான் எங்களுக்கு அடைக்கலம் என்று சொல்லி கெஞ்சுவதையும், பின்பு கடவுள் இப்தா வழியாக போருக்கு இறங்குவதையும் இந்த அதிகாரத்தில் பார்ப்போம். ஆமன்புக்குரியவர்களே, தவறு அடிக்கடி நாம் தவறு செய்தாலும் மனம் மாறி வருந்தி கடவுளிடம் திரும்பும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை வரும் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். அபிமெலேக்குக்கு பின் இஸ்ரேலை விடுவிக்க தோத்தாவின் புதல்வன் பூவாவின் மகனான தோலா எழுந்தார். அவர் இசக்கார் குலத்தை சார்ந்தவர். அவர் எப்ராயிம் மலையின் சாமீரில் வாழ்ந்து வந்தார். அவர் இஸ்ரேல் மக்களுக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் நீதி தலைவராக விளங்கினார். அவர் இறந்து சாமீரில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் கிளையாத்தை சார்ந்த யாயீர் என்பவர் தோன்றினார். அவர் இஸ்ரேல் மக்களுக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நீதி தலைவராக விளங்கினார்.
அவருக்கு முப்பது புதல்வர்கள் இருந்தனர். அவர்கள் முப்பது கோவேறு கழுதைகளின் மீது சவாரி செய்தார்கள். அவர்களுக்கு முப்பது நகர்களும் இருந்தன. எனவே அவற்றை அவோத்துயாயீர் என்று இந்நாள் வரை அழைக்கின்றனர். அவை கிளையாத் நிலைப்பகுதியில் உள்ளன. அவர் இறந்து காமோனினுடைய அடக்கம் காமோனில் அடக்கம் செய்யப்பட்டார். இஸ்ரேல் மக்கள் மீண்டும் ஆண்டவனுடைய பார்வையில் தீயன செய்ய தொடங்கினார்கள். பாகால்களுக்கும் அஸ்தரோத்துக்களுக்கும் சிரியாவினுடைய தெய்வங்களுக்கும் சீதோனின் தெய்வங்களுக்கும் மோவாபின் தெய்வங்களுக்கும் அம்மோனிய மக்களின் தெய்வங்களுக்கும் பெலிஸ்தீனுடைய தெய்வங்களுக்கும் ஊழியம் செய்தார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு ஊழியம் புரியாமல் அவரை கைவிட்டார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக ஆண்டவரின் சினம் மூண்டது. அவர் அவர்களை பெலிஸ்தீனுடைய கையிலும் அம்மோனியனுடைய கையிலும் ஒப்படைத்தார். அவர்கள் அந்த ஆண்டிலேயே இஸ்ரேல் மக்களை ஒடுக்கி துன்புறுத்தினார்கள். யோர்தானுக்கு அப்பால் கிளையாத்தில் இருந்த அம்மோனியரினுடைய நிலத்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களை பதினெட்டு ஆண்டுகள் துன்புறுத்தினார்கள். யூதாவிடனும் பெஞ்சமிடனும் எப்ராயிம் வீட்டார் வீட்டாருடனும் போரிட அம்மோனியர் யோர்தானை கடந்து வந்தனர். இஸ்ரேல் மிகவும் அல்லலுற்றனர். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம், உமக்கு எதிராக பாவம் செய்தோம், ஏனெனில் நாங்கள் எங்கள் கடவுளாகிய உம்மை விட்டு விலகி பாகாலுக்கு ஊழியம் புரிந்தோம் என்று கூறி கூக்குரலிட்டார்கள். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களிடம், எகிப்தியரிடமிருந்து எமோரியரிடமிருந்தும் அம்மோ அம்மோன் மக்களிடமிருந்தும் பெலிஸ்தியரிடமிருந்தும் நான் உங்களை விடுவிக்கவில்லையா? சீதோனியரும் அமலேக்கியரும் மாக்கோனியரும் உங்களை நசுக்கிய பொழுது நீங்கள் என்னை நோக்கி கூக்குரலிட்டீர்கள். நான் உங்களை அவர்கள் கையிலிருந்து விடுவித்தேன். ஆனால் நீங்கள் என்னை விட்டு விலகி வேற்று தெய்வங்களை வணங்கினீர்கள். ஆகவே நான் உங்களை மீண்டும் விடுவிக்க மாட்டேன். நீங்கள் தேர்ந்தெடுத்த தெய்வங்களிடமே சென்று கூக்குரலிடுங்கள். அவர்கள் உங்கள் துன்ப வேளையில் உங்களை விடுவிக்கட்டும் என்றார். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம், நாங்கள் பாவம் செய்தோம், உன் பார்வையில் நல்லது எனப்பட்டதை எங்களுக்கு செய்யும், இன்று எங்களை விடுவித்தருளும் என்று வேண்டினார்கள். அவர்கள் தங்களிடையே இருந்த வேற்று தெய்வங்களை அகற்றி ஆண்டவருக்கு ஊழியம் புரிந்தார்கள். எனவே ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுடைய துன்பம் குறித்து வருத்தமுற்றார். அம்மோனியர் ஒன்று திரண்டு கிளையாத்தில் பாளையம் இறங்கினர். இஸ்ரேல் மக்கள் ஒன்று கூடி மிஸ்பாவில் பாளையம் இறங்கினர். மக்களும் கிளையாத்தினுடைய தலைவர்களும் அம்மோனியருக்கு எதிராக எந்த மனிதன் போரிடத் தொடங்குகின்றானோ அவனே கிளையாத்து வாழ் மக்கள் அனைவருக்கும் தலைவனாக இருப்பான் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.